மீன ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த வாரம் நீங்கள் எதில் வாய்ப்பு இருந்தால், பொருளாதார வசதி இருந்தால் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கள், நல்லது. உங்களுடைய வெளிநாட்டு தொடர்புகள் ஓரளவுக்கு ஃபேவரபுளாக இருக்கும். இந்த வாரத்தில் நீங்கள் ஃபர்தராக ஏதாவது ரிசர்ச் பண்ணீங்க, பிஹெச்டி பண்ணிகிட்டு இருக்கீங்கன்னா நல்லது. ஏற்கனவே நீங்கள் படிச்சுட்டு இருந்தீங்கன்னா ஃபியூச்சரில் பாஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்பு நிறையவே உண்டு. நான் பிஆருக்கோ கிரீன் கார்டுக்கோ சிட்டிசன்ஷிப்புக்கோ அப்ளை பண்ணிட்டு வெயிட் பண்ணிகிட்டு இருக்கேங்கிறவங்களுக்கெல்லாம் மீனராசியை பொறுத்த வரைக்கும் இந்த வாரம் பரவாயில்ல. ஃபினான்ஷியலாக இந்த வாரம் உங்களுக்கு பெரிய ஸ்ட்ரகிள் போராட்டங்கள் ஒன்றும் இல்லை. கையில் பணம் தனம் இருக்கும், யாருடைய பணமாவது இருக்கும். நீங்கள் மேலே படிக்கிறதா இருந்தால் இந்த வாரம் நீங்கள் படிக்கலாம், அதற்கான வாய்ப்புகள் சந்தர்ப்பங்கள் உண்டு. நீங்கள் ஏதாவது சிறு தொழில் சுய தொழில் வீட்டில் வச்சுட்டு பண்ணக்கூடிய தொழில் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா நார்மலாக இருக்குது. அது மட்டுமல்ல, இந்த வாரத்தில் உங்களுடைய எஜுகேஷனை பொறுத்த வரைக்கும் நல்லாவே இருக்குன்னு தான் சொல்லணும். பெரிய லெவலில் உடல் உழைப்பு இல்லாமல் சம்பாத்தியம் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. பட் இருந்தால் கூட உங்களுடைய சர்வீஸ் ஸ்தானத்தை சனி பகவானும் மற்ற கிரகங்களும் இருந்து பார்க்கறதுனால வேலை இல்லைங்கிற சூழ்நிலை இல்லை. ஸோ எவ்வளோக்கு எவ்வளோ உங்களுடைய ப்ரொஃபஷனில், உங்களுடைய கெரியரில், உங்களுடைய ஜாப்பில் எஃபர்ட் எடுத்து பண்ணுறீங்களோ அதற்கான ரெகக்னைஸ் உங்களுக்கு இந்த வாரம் கண்டிப்பாக கிடைக்கும். உங்களுக்கு வேலையில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய ப்ரொமோஷனோ இன்க்ரிமெண்ட்டுக்கோ பாசிபிலிட்டிஸ் இருக்குது. ஏதாவது லோன் எதுவும் அப்ளை பண்ணிங்கன்னா கண்டிப்பாக கிடைக்கும். என்ன காரணத்திற்காக கடன் வாங்குறீங்களோ அதெல்லாம் ஃபுல்ஃபில் ஆகும். நல்ல வேலையாட்களை எதிர்பார்த்தீங்கன்னா கிடைப்பார்கள் உங்களுக்கு. ஏதாவது டிஸ்பியூட்டு வழக்கு இருக்குன்னா ஜெயிப்பீங்க. இது எல்லாமே உங்களுக்கு இந்த வாரம் ஃபேவரபுளாக இருக்குது. உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் இந்த வாரம் கவனம் செலுத்துங்க. அது மட்டும் இல்லை, இந்த வாரத்தில் யாரெல்லாம் எக்ஸ்போர்ட் பண்ணிகிட்டு இருக்கீங்களோ உங்களுக்கு அவுட்ஸ்டாண்டிங் பணங்கள் இருந்தால் அந்த பணங்கள் தவணை முறையில் வரும். இதுவும் இந்த வாரத்தில் இருக்குது. பெரிய லெவலில் ஷேரில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது, ட்ரேடிங் பண்ணுறது, ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறது வேண்டாம். ரொட்டீன் லைஃப்பில் என்ன இருக்கோ அந்த பணமே உங்களுக்கு இந்த வாரம் போதுமானதாக இருக்கும். இந்த வாரத்தில் நீங்கள் உங்களுடைய மகிழ்ச்சி சந்தோஷத்தை பெரிய லெவலில் டெவலப் பண்ணுங்கள். எதுக்கும் பெருசாக ஒன்றும் ஒரி பண்ணாதீங்க. எல்லாமே உங்களுக்கு ஓரளவுக்கு சாதகமாக இருப்பதற்கான வாய்ப்புகள் உங்களுக்கு நிறையவே உங்களுக்கு உண்டு. உங்களுடைய வெளிநாட்டு தொடர்புகள் நல்லா இருக்கும். எதிர்பாராத நட்பு வட்டாரம் அதுவுமே உங்களுக்கு மகிழ்ச்சி சந்தோஷத்தை கொடுக்கும். உங்களுடைய லாங் ப்ராஜெக்ட் என்னவோ அதை நீங்கள் சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணுவீங்க. இந்த வாரம் முழுவதுமே நீங்கள் விநாயகரையும் மகாலட்சுமி வழிபாடுன்னு பண்ணிட்டு வாங்க. இன்னும் உங்கள் வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றம் அமையும். நன்றி, வணக்கம்.